தொகுதி பொறுப்பாளர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினர் திமுகவில் இணைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆர்காவடி, அரும்பராம்பட்டு, சுத்தமலை ஆகிய ஊராட்சிகளில் இன்று திமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு திமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் பெருநர் கிள்ளி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகளுக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணி செய்ய வேண்டும், அதேபோல் தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல் இருநூறு தொகுதிக்குள் மேல் நாம் அனைவரும் வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி அமைத்திட அயராது உழைத்திட வேண்டும். இந்த ரிஷிவந்தியம் தொகுதியை மீண்டும் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களை ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஆகவே இன்று முதல் திமுக நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் பணிகளை திறம்பட செய்ய வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தொகுதி பொறுப்பாளர் பெருநர் கிள்ளி முன்னிலையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்டோர் இன்று திமுகவில் இணைந்தனர். புதிதாக திமுகவில் இணைந்த மாற்றுக் கட்சியினருக்கு திமுக வேட்டி அணிவித்து அன்புடன் வரவேற்று வாழ்த்து தெரிவித்து தேர்தல் பணிகள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ஆலோசனைகளையும் வழங்கினார்.
அவர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என வரவேற்குமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களாம் ரெண்டு பேர் வந்துருங்க.